கோவையில் விலை உயர்ந்த போதைப் பொருட்கள் விற்பனைக்கு வைத்திருப்பவர்கள் அதிரடி கைது. கோவை மாநகரில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன்படி ஆர்எஸ்புரம் காவல் நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் போதைப் பொருள் தடுப்பு போலீசார் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் உத்தரவின் பேரில் பூ மார்க்கெட் பகுதியில் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் 7 பேர் கொண்ட கும்பலை பிடித்து விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் உயரக போதைப் பொருள் விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர்கள் கோவையில் பல்வேறு இடங்களில் வசித்து வரும் மணிகண்டன், விநாயகம், கிருஷ்ணகாந்த், கோவை பொருளாதார குற்றப்பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளரின் மகன் மகாவிஷ்ணு, ஆதர்ஷ் டால்ஸ்டாய், ரிதேஷ் லம்பா, கிரிஷ் ரோஹன் ஷெட்டி என்பதும் மும்பை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து போதைப் பொருட்களை வாங்கி விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. பின்னர் 7 பேரை கைது செய்து காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து கொகைன், கஞ்சா, MDMA என்று அழைக்கப்படும் உயர்ரக போதைப் பொருள், 25 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் பணம் எண்ணும் இயந்திரம், 12 செல்போன்கள், 3 கார்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர். மேலும் இதன் மதிப்பு சுமார் 80 லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் கூறியதாவது: ரகசிய தகவல்களின் அடிப்படையில் விசாரணை நடைபெற்றதாகவும் அதில் 7 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அவர்களிடமிருந்து கொக்கைன் 92.43 கிலோ, MDMA 12.47 kilo, கஞ்சா 2.636 கிலோ, 25 லட்சம் பணம் ரொக்கம், பணம் எண்ணும் இயந்திரம், 12 செல்போன்கள், 3 கார்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அவர்கள் பல்வேறு இடங்களில் இடம், வீடு போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கியிருப்பதாகவும் அதுவும் குற்றத்தில் சேர்க்கப்பட்டு பறிமுதல் செய்யப்படும் எனவும் தெரிவித்தார். இவர்கள் மும்பையில் இருந்து ஆர்டர் செய்து வாங்குவதாகவும் ஆன்லைன் மூலம் பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் சுமார் 1.5 வருடங்கள் இதனை செய்து வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இவர்கள் போதைப் பொருட்களை கொரியர் போன்றவற்றின் மூலம் அனுப்பியுள்ளதாகவும் இவர்களில் சிலர் டாக்ஸி ஓட்டுநர்களாகவும் கிரிக்கெட்டர்களாகவும் IT நிறுவனத்தில் பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
மேலும் ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் செய்யும் பொழுது இவர்கள் இந்த போதைப் பொருள்களை விற்ற வகையில் பல்வேறு இடங்களில் அசையா சொத்துக்கள் வாங்கி குவித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஸோ அவையும் குற்ற ப்ராப்பர்ட்டியாக சேர்க்கப்பட்டு அவைகளும் பறிமுதல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எத்தனை நாள் இந்த மாதிரி?
இப்போ கிடைச்ச தகவல்படி ஒரு 1.5 இயர்ஸ், 1.5 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க.
சப்ளை யாருக்கு பண்றாங்க?
யாருக்கு?
அதுக்கு சப்ளை வந்து
இவங்க நிறைய இடத்துக்கு பண்றாங்க. தமிழ்நாட்டிலே சில இடத்துக்கு இங்கேருந்து கொரியர் அனுப்புறாங்க. லோக்கல்லையும் நிறைய சப்ளை பண்றாங்க. ஸோ இந்த சில FL2 பார்ஸ்ல எல்லாம் வெளியே வர வச்சு அவங்களுக்கும் சப்ளை பண்றாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு இல்லை, ஐடி ப்ரொஃபஷனல் இருக்காங்க இதில்.
பப்ஸ் ஏதாவது நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ண முடியும்?
க்ளோஸாக மானிட்டர் பண்ணதுனால தான் இப்போ இந்த சீசரே கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
சார், அதுல ஒருத்தர் வந்து போலீஸ் ஒருத்தரோட
அதில் ஒருத்தர் வந்து போலீஸ் ஒருத்தரோட சன், அது கரெக்டு தான். அவர் வந்து ஒரு எஸ்எஸ்ஐயோட சன்.
வேலை செய்கிறாங்க சார், நேச்சுரல்.
ரேபிடோ டாக்ஸி டிரைவராக இருக்காங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. அடுத்து வந்து கால் டாக்ஸி டிரைவராகவும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதர் ஒர்க்கை பார்த்துட்டு இது வந்து அதுக்கு ஒரு அலிபி கிரியேட் பண்ணுற மாதிரி கிரியேட் பண்ணிட்டு இதுதான் மெயினாக பண்ணிட்டு இருக்காங்க.
போதைப் பொருட்கள் இந்த குஷ் அப்படிங்கிறது.
புஷ்ஷெல்லாம் பார்ட்டி ட்ரக். உங்களுக்கு கோவா அந்த மாதிரி ஹிமாச்சல் பிரதேஷ் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குஷுங்கிறது அது எக்ஸ்டசி ட்ரக்கு, ஒரு பார்ட்டி ட்ரக்கு. அது உட்கொண்டா ஒரு 4-5 மணி நேரத்துக்கு போதையில் இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்க பிலீவ் பண்றாங்க.
இவங்களை எங்கிருந்து செக்யூர் பண்ணிக்கிறோம்?
கோயம்புத்தூர் தான், கோயம்புத்தூர்ல.
ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வெஹிக்கிள் செக் ஆகுதா இல்லை இன்புட் பேஸ்ட்?
Input based operation.